Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இந்த இடத்துல பாருங்கள், APLAPollo tube limited நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் ஆகும்போதே கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. தொடர்ந்து செல்லிங் சைடு தான் போயிருந்தது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்மளுடைய ட்ரெண்டிங் ஓஏலையும் மாஸ்டர் ஷீட்லேயும் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி பாருங்கள், நான் வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். APLAPollo tubes இந்த ஸ்டாக்கில் 1000% செல்லர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேட்டாவோட வீடியோ பண்ணியிருக்கோம். அதாவது 1க்கு 10 மடங்கு செல்லர் குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத நான் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இதோட கண்டினியூவாக நான் இப்போ அடுத்த வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், என்னோடய மாஸ்டர் எக்ஸல் ஷீட் நான் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்தும் என்னென்ன ட்ரேடு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேக்கப்பாக எடுத்து வச்சுருப்போம். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு APLAPollo நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கால் சைடு 4854 கான்டாக்ட் க்ரியேட் ஆகிருந்தது. புட் சைடு வெறும் 2062 கான்டாக்ட் மட்டும் தான் க்ரியேட் ஆகிருந்தது. இந்த இடத்துல ஸ்பெஷலாக இந்த டேட்டாவை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். பாருங்கள், பையரை விட செல்லர் 953% வந்து செல்லர் குவான்டிட்டி போட்டிருக்கு. இது லைவில் 1100% வரைக்கும் செல்லர் குவான்டிட்டி இருந்தது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எடுத்திருந்தோம். இந்த கால் ரொம்ப நல்லா செல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் பிரகாரம் நல்லா பாசிட்டிவாக இருந்திருக்கும். ஆனால் அடுத்த நாள் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் ஆகும்போதே கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஓரளவுக்கு அப்படியே சைட் வேஸாக போயிட்டு க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து டேட்டாவை கற்றுக்கிட்டு டேட்டா மூலிமா மார்க்கெட்டை நீங்கள் trading பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸல் ஷீட் நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ ஒரு ஷார்ட்டாக ஒரு அப்டேட் வீடியோ தான். ஆல்ரெடி நம்ம என்ன வீடியோ பண்ணியிருந்தோம், இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் அப்டேட் வீடியோ தான். ஏன்னா அந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா மெயினாக்க மார்க்கெட் நல்லா புல்லிஷாக மேலே தான் போயிருக்கும். ஆனால் அதுக்குள்ளே செல்லர் குவான்டிட்டி இவ்வளோ இருக்காங்க, இது நாளைக்கு எப்படி ரியாக்ட் ஆகுன்றதை செக் பண்ணுங்கன்றதை சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதேமாதிரி அடுத்த நாள் வந்து பெரிய கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அப்போது மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கும்போது எப்படி ஓஏ கிரியேட் பண்ணுறாங்க, அடுத்த நாள் அது எப்படி ஃபாலோ ஆகுது, அப்போ கால் ரேட்டுக்கு எப்படி ப்ராஃபிட் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த போன வீடியோவும் இந்த வீடியோவும் நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள். ரெண்டு சார்ட்டையும் நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.